புதுச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய தீட்சிகர் அர்ஜுனாவை நேற்றிரவு கைது செய்வதற்கு போலீசார் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு பொதுமக்கள் ஒன்று திரண்டு எதிர்ப்பை வெளியிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் சாவகச்சேரியில் பதற்ற நிலை உருவாகியிருந்தது வைத்தியர் அர்ஜுனாவை கைது செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக தகவல் வெளியானதைத் தொடர்ந்து பொதுமக்கள் நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர் பெருமளவு பொதுமக்கள் வைத்தியசாலைக்கு முன்பாக கூடி தமது எதிர்ப்பை வெளியிட்டனர் ராமநாதன் அர்ச்சுனாவை அங்கிருந்து அமைச்சகத்தின் வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் இரவு குறித்த கடிதத்தை அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் வழங்க முற்பட்ட போது அதனை ஏற்க மறுத்துள்ள வைத்திய அத்தியட்சகர் இது அலுவலக நேரம் அல்ல என தெரிவித்துள்ளார் இதேவேளை வைத்தியசாலை பதில் அத்தியட்சகரை கைது செய்யும் வகையில் வைத்தியில் கடமையில் நிற்பதால் அழைத்துச் சென்றால் வைத்தியசாலையில் ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் தானே பொறுப்பு என போலீசாரிடம் தெரிவித்துள்ளார் இதன் காரணமாகவே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வளாகத்தில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் அத்தியட்ச கர் தனது அர்ச்சுனாத்தகத்தில் காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார் அவர் அந்த சொல்லாமல் வைத்தியசாலையை விட்டு வெளியேற மாட்டேன் நாட்களாக விவசாய பாதுகாப்பும் இல்லாமல் வைத்தியசாலையில் இருக்கின்றேன் போலீசாரும் இந்த விடயத்தினை முடிந்தளவு பிரச்சினை இல்லாமல் தான் தீர்க்க பார்க்கிறார்கள் வடக்கு மாகாண சுகாதார சமன் பத்ரன இரவு ஏழு மணியளவில் இடமாற்ற கடிதத்தை என்னிடம் கொடுக்க முற்பட்டார் அலுவலக நேரம் அல்ல என தெரிவித்து அதனை ஏற்கவில்லை என பதிவிட்டுள்ளார் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் உள்ள சாவக்சிரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகரினால் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் பாதுகாப்பிற்கு ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தலுக்கு எதிராகவும் அவருடைய தாபன விதி கோவைகளுக்கு எதிரான நடைமுறைகளுக்கு எதிராகவும் அவரின் அப்பட்டமான விதிமுறை மீறல்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காகவும் பாதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை வைத்தியர்களுக்கு சார்பாகவும் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு வைத்தியசாலை வைத்தியர்களும் ஒருநாள் பணி புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது எனவே இதன் பிரகாரம் இன்று காலை எட்டு மணியிலிருந்து நாளை காலை எட்டு மணி வரை வைத்தியர்கள் உயிர்காக்கும் அவசர சிகிச்சைகளில் மாத்திரமே ஈடுபடுவர் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது சாப்பாடு அர்ஜுனா சாப்பாடு அர்ஜுனா சாப்பாடு சாப்பாடு

சாப்போ வழியை வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்திய வைத்தியம் டொக்கர் சுவாச பணிப்பாளர்

અર્ચના સાપાડે સાપાડ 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 એને તો યાર નહોતું રે વાગે કાલ ને આયતા નમ અડધા આટલે સરકારી મેં ઓર એને નહી કાલ ને મિલ બેલાલે ના ને નહી કહીયા દરસે જ વરંદે પર આવતા મગજ ગાંગલ પડી છે મગજ ગાંગલ વરંદે પર આવતા પડી જ પોટ ઓકે આઈ ગયે ઓર એને કહીયા કે આઈને આ બધું નિમબે ઓન ચીની મન કો ગાંગલ ગાના બનાવા છે அருளசன் மரோ மரோ சொல்லணும் வாங்க பாக்கலாம் பா ஓ மத்த லக்ன சொல்லுங்க கேளுங்க அந்த ஒரு நிமிஷம் காது போடுங்க டாக்டர் गायक பரர பண்ணி பாருங்க ஓகே சொல்லுங்க 19 பாடுங்க

சாப்படா பேச மூன்று நாள் எட்டு மணிக்கு நீங்க அந்த நியாய வயதில்

உங்களை கொண்டு என்ன நடக்கும் தெரியும் கோவில் என்ன கேதீஸ்வரனுக்கு அவளியண்டா எங்களுக்கு நல்ல அடிமட்டம் வேலை செய்யறாங்க எங்களுக்கும் காவாளி மூலம் இருக்கு சொல்லுங்க அவருக்கு தான் மூல வேலை செய்யும் நாங்க ரோட்ல வேலை தெரியும் கொண்டு

நீ எங்க மத்திரோ இல்லை இப்படி தாண்டா நீங்க நான் எல்லாமே ஆசை பண்ண சாப்பாடு <mile> சாப்பாடு <inside> <walking in the recuperates> ஒரு பிரச்சனையும் நான் எவ்வளவு நாளும் இருந்தேன் சட்டப்படிதான் எல்லாத்தையும் செய்தேன் சட்டம் ஒன்றுமே செய்ய மூன்று நாள் எல்லா உயிரை காப்பாத்தினால்தானே எனக்கு எதிராமட்ட சட்டம் போட இல்லாது சாக விட்டு போட்டு பாத்துட்டு

മക്കളെ കോ സാമ കച്ചേരി വൈദ്യശാക്ക് ചെറുതാണ് ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமியிருந்தார்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை கைது செய்யப்போவதாக தகவல் பரவியிருந்தது நாங்கள் சென்றபொழுது எழுபத்தைக்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் அங்கே பிரசன்னமாக இருந்தார்கள் ஆனால் போலீசாரோடு உரையாடியதிலிருந்து அவர்கள் தச்சமயம் வைத்தியரை கைது செய்யப்போவதில்லை என்றும் நாளைய தினம் அவரை விசாரணைக்காக அழைத்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள் வைத்தியசாலையிலே பல நிர்வாக சீர்கேடுகளும் சுகாதார மருத்துவ குறைபாடுகளும் இருப்பதை அவதானிக்கப்படுகின்றது ஏழை எளிய மக்களும் நடுத்தர வர்க்க மக்களும் தான் பெரும்பாலும் அரசாங்க வைத்தியசாலைக்கு போகிறார்கள் ஜனாதிபதி மேற்கர்மேர் பிரதமர் சுகாதார அமைச்சர் இவர்கள் எல்லாம் தனியார் தான் போகிறார்கள் அதனால் இவர்களுக்கு அரசாங்க வைத்தியசாலைகளில் இருக்கின்ற குறைபாடுகள் தெரிவதில்லை போல இருக்கிறது மக்கள் பாதிக்கப்படுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது உடனடியாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் தரமான பாதுகாப்பான சுகாதார வைத்திய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கூறி நிற்கின்றோம் நன்றி